பாஜக கூட்டணியில் விஜய்.
ஆமா, இன்னைக்கு காலையில என்ன காமெடிங்க இது? பாஜக கூட்டணியில் விஜய் அப்படின்னு டைட்டில் வைக்கிறீங்க, கீழே அமித்ஷா படம் போடுறீங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், எந்த இன்டர்வியூல எந்த சேனல்ல எந்த அமித்ஷா இப்படி விஜய் பேர சொன்னாரு?
தந்தி.
தந்தியில பேட்டி எடுத்தாங்க அமித்ஷா அவர்களை. தந்தியிலையும் தினமலர்லயும் போய் பிரிண்ட்ல பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபுல் இன்டர்வியூ எடுத்து ஃபுல் பேஜ்ல ப்ளோ பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதை படிச்சுட்டேன். ஒரு இடத்துல கூட நம்ம தலைவர் விஜயினுடைய பேரையே சொல்லல. தினமலர்ல அப்படி ஒரு செய்தியே வரல. தந்தியில ஒரு சின்ன பெட்டி செய்தி போட்டிருக்கிறாங்க, உங்க கூட்டணியில் தவெக வருமாங்கிறதுக்கு. அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு ஹோம் மினிஸ்டர், தேர்தலுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, அப்ப அந்த எலெக்ஷன் டைம் அப்பதான் பார்க்க முடியும், தெளிவு பிறக்கும். இப்படி கூட்டணிக்கு வருவனும் சொல்லல, தலைவர் பேரையும் சொல்லல, விஜயன்ற வார்த்தையே அவர் வாயில வரல. ஆனா காலையில கரெக்டா எனக்கு தெரிஞ்சு இந்த நியூஸ் தமிழ் 24/7 போட்டாங்க. அடுத்து தந்தி டிவி, அடுத்து புதிய தலைமுறை, பாலிமர் வரிசை எல்லாரும் பாஜக கூட்டணியில் விஜய், பாஜக கூட்டணியில் விஜய். அப்புறம் காலையில அலாரம் கிளாக் வச்சு அடிச்சு பிடிச்சு எழுந்த உடனே தலைவர் பேர் தான் சொல்லுவாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? கொஞ்ச நாள் முன்னாடி மதிப்பிற்குரிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அப்போலோல சீரியஸா இருந்தாங்க. சோர்ஸ் சொல்லிருச்சு, சோர்ஸ் சொல்லிருச்சுன்னு தந்தி டிவில என்ன பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் மறைவுன்னு ஒரு கார்டை போட்டாங்க. தந்தியை போட்டா நாம சும்மா இருக்க முடியுமா? தலைமுறையில போட்டாங்க. ஏங்க தந்தியும் தலைமுறையும் போட்டாங்க, நம்ம கிட்ட சீப்பு இல்லையா, போடு பாலிமர் நியூஸ்ல போட்டாங்க. 15 சேனல் டான் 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 பிரேக்கிங் நியூஸை போட்டு எல்லாம் போட்டு எல்லாரும் அடிச்சு பிடிச்சு போறாங்க. கார் ஒரு பக்கம் ஓடுது, பைக் ஒரு பக்கம் இந்த பழமுதிர் சொல்லி நடத்தினவங்களாம் பாவம், எல்லாருமே தக்காளி எல்லாம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னமோ பெரிய பந்து வந்துட போகுதுன்னு. ஆளாளுக்கு போட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு தந்தி டிவி சார்பா நம்ம என்ன ரங்கராஜ் பாண்டே போடா ஒரு போடு போட்டார். என்ன தெரியுமா, எங்களை மன்னிச்சிருங்க, எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் தகாது, நாங்க அவசரப்பட்டு போட்டோம், முதலமைச்சர் சாகலைன்னு ஒண்ணு போட்டார். ஆனா முன்னாடி எப்படின்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா எங்க நடந்தது, யார் சொன்னா, ஏது சொன்னான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி போடுறதுதான் ஊடகமா இருந்தது. இன்னைக்கு தந்தி டிவில போட்டோம்னா தலைமுறையில போறது, ரெண்டு பேரும் போட்டோம்னா நியூஸ் தமிழ் 24/7 போறது. இவங்க அத்தனை பேர் பண்ணும்போது பாலிமர் சும்மா இருக்குமா, நம்ம கிட்ட ஒரு சீப்பு இருக்கு, நாமளும் சிவன் போறது. எப்பா சாமிகளா, உங்க கற்பனை அமித்ஷாக்கு இப்படி ஒண்ணு வந்து சொல்லவே இல்லை, தலைவர் பெரியவர் சொல்லல. அப்புறம் ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய முடிவுகளை பத்தி, கூட்டணியை பத்தி பேசுவதற்கு யாரா இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எல்லளவு அதிகாரம் கூட கிடையாது. இங்க தானே தலைவர் மட்டும்தான் அதை பேசுவார், அவர் மட்டும்தான் சொல்வார். அதுக்கு நடுவுல நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி பயங்கரமா கிராபிக் கார்டெல்லாம் போட்டு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், தமிழக ஊடகங்கள் அப்படின்னு போட்டாடிங்க.